Good morning அம்மா. அம்மா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்மா? கிச்சன்ல இருந்து நல்ல ஸ்மெல் வருது. அம்மா ஏதோ நல்ல ஸ்பெஷலா பண்றாங்க போல. ஆமா பேபி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலா இருக்கும்?
வாங்க பிள்ளைகளா, இப்பதான் எந்திரிச்சியலா? லீவ் விட்டதும் போதும் ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருக்கிறது.
அம்மா, நீ சமைக்கிறது பெட்ரூம் வரைக்கும் வாசம் தூக்குதுமா. என்ன ஸ்பெஷல்மா இன்னைக்கு?
ஆமா பிள்ளைகளா, இன்னைக்கு உங்க அக்கா வர்றால, அதுக்கு தான் ஸ்பெஷலாக பிரியாணி சமைச்சிட்டு இருக்கேன்.
என்னது, என் ஃபேவரட் பிரியாணியா? சூப்பர், எனக்கு ஜாலி. என்னம்மா அக்கா திடீர்னு வாரா?
அவளுக்கும் காலேஜ் லீவ் விட்டாச்சுல, அதான் ஊருக்கு வரா. நாளைக்கு நாம எல்லாரும் சேர்ந்து தாத்தா ஊருக்கு போறோம்.
வாவ், சூப்பர்மா. நம்ம எல்லாம் கிராமத்துக்கு போறோமா? செம்ம ஃபன்னா இருக்கும். அங்க வயல், ஆடு, மாடு, கோழி. வாவ், நினைச்சாலே செம்ம எக்ஸைட்டா இருக்குமா.
சரி, உங்களுக்கு தேவையான திங்ஸு, உங்களோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வைங்க ரெடியா. ஏண்டி நிக்கி இப்படி மெலிஞ்சு போயிட்ட? ஹாஸ்டல்ல சாப்பிட்றியா இல்லையா?
அம்மா, உன் பக்கத்துல யார் நின்றாலும் மெலிஞ்சு போன மாதிரி தாம்மா இருக்கும். அம்மா, நான் எப்பவும் போலதாம்மா இருக்கேன். நீ எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
எனக்கு என்னம்மா, நான் நல்லா இருக்கேன்.
ஏம்மா, வந்தது வராதம்மா அப்படி நிற்க வச்சு பேசிகிட்டே இருக்கியே. புள்ளைய உட்கார வச்சு சாப்பாடு ஏதாவது குடுமா ஃபஸ்ட்டு. நைட்டு ஃபுல்லாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி வந்திருக்கா, டயர்டாக இருக்க மாட்டாளா?
அம்மா, நம்ம பாட்டி வீட்டுக்கு எப்பம்மா போறோம்?
நாளைக்கு காலைக்கு கிளம்புறோம் நிக்கி. உன்னோட திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணி ரெடியாக வச்சுக்கோ.
அம்மா, நாளா ரெடிமா.
அம்மா, பேக்கு பத்திரம், நான் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
சரிங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போய் சீக்கிரம் ட்ரெயின் டிக்கெட் எடுத்துட்டு வாங்க, ட்ரெயின் கிளம்ப போகுது.
அம்மா, அப்படியே எனக்கு பாப்கார்ன் வேணுமா? எனக்கும் வேணுமா? ஆயா பேபி, பேசாம வாங்க, ட்ரெயின் கிளம்ப போகுது. நான் தான் ஜன்னல் சீட்டுக்கு உட்காருவேன். அதெல்லாம் முடியாது, போடா. நான் தான் ஜன்னல் சீட்டுல உட்காருவேன். எப்பவுமே ட்ரெயின்ல வந்தா நான் தானே ஜன்னல் சீட்டுல உட்காருவேன். அம்மா, இவனை பாரும்மா.
சரி பிள்ளைகளா, அடிச்சுக்காதீங்க. யாராச்சும் ஒருத்தர் சீக்கிரம் உட்காருங்க.
அதெல்லாம் முடியாது, நான் தான் உட்காருவேன்.
ஆரியா, எதுக்கு இப்போ பாப்பா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? யாராவது ஒரு ஆள் சீக்கிரம் உட்காருங்க, இல்லைன்னா நிக்கி உட்கார வச்சிடும், பார்த்துக்குங்க.
சரி, நீயே உட்காரு. அப்பா, எவ்வளவு நேரம் நம்ம டிராவல் பண்ணுவோம்? எப்ப நம்ம தாத்தா வீட்டுக்கு போவோம்?
அம்மா, நம்ம தாத்தா வீட்டுக்கு போக இன்னும் 8 மணி நேரம் இருக்குமா.
ஐயோ, நான் ஹெட்செட் எடுத்துட்டு வரலே, நான் எப்படி பாட்டு கேட்கறது? அக்கா, நான் வேணா பாட்டு பாடவா? ஐயோ சாமி, வேணாப்பா.
பசங்களா அங்கே போய் சேட்டை பண்ணக்கூடாது, தாத்தா பாட்டியை தொந்தரவு பண்ணக்கூடாது, சரியா? சமத்தா நடந்துக்கணும்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. அக்கா, நான் ஒரு கேள்வி கேட்கவா? வேணான்னு சொன்னா விடவா போறா, சொல்லி தொலை. சர்க்கிள்க்கும் ட்ரையாங்கிளுக்கு போட்டி வச்சா யார் ஜெயிப்பா? ஆ, தெரியலையே. ட்ரையாங்கிள் தான் ஜெயிக்கும். எப்படிடா? ட்ரையாங்கிளுக்கு தான் மூணு மூளை இருக்கு. ஐயோ முடியலடா சாமி, நான் ட்ரெயின்ல இருந்து குதிச்சிடலாமான்னு இருக்கு. வாவ் அம்மா, இந்த ஊர் எவ்வளோ அழகா இருக்கு. ஆமா ஆரியா, எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கு. வாவ், எனக்கு இங்கே இருக்கணும் போல இருக்குமா. கிராமம் கிராமம் தாப்பா, ரொம்ப சூப்பரா இருக்கு.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்காண்டி தான் நேத்துல இருந்து காத்துக்கிட்டு இருக்கேன்.
வாங்க பசங்களா, எல்லாரும் உள்ளே வாங்க. நீங்கள் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏல சஞ்சய், யாரில் இந்த ஸ்பைக் மண்டையன் முடியெல்லாம் ஸ்டைலாக விட்டுருக்கான்?
இவன் தான் என் ஃப்ரெண்ட் அனிருத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை பார்த்ததில் நான் ஹாப்பியா இருக்கேன். அடே மஞ்சள் பெயிண்ட் பண்ணிட்டியா, உன் பேர் என்னடா?
அக்கா, என் பேரு விக்ரம்க்கா.
சஞ்சய், எங்களுக்கு ஊரை சுத்தி காட்டியா? சரி வாங்க, உங்களை நான் வயலுக்கு கூப்பிட்டு போறேன். இது என்ன இடம்? இதுதான் வயல், இங்கே தான் விவசாயம் பண்ணுவாங்க. சரி, இங்க வைஃபை எல்லாம் கிடைக்குமா? இங்க வைஃபை கிடைக்காது, கைப்பை வேணா கிடைக்கும். சரி, பப்ஜி கேமாச்சும் விளையாடலாமா? போர் அடிக்குது. பஜ்ஜிலாம் அங்க ஒரு பாட்டி சொல்லுவாங்க, அங்க தான் போகணும். ஏது பப்ஜியா? அடே, நான் சொன்னது பப்ஜி கேம்டா. இது கூட தெரியாம இருக்காங்களே. சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்த இடத்துக்கு போலாம். ஏய், நம்மளுக்கு எங்க இருந்து பால் கிடைக்குதுன்னு உனக்கு தெரியுமா? இது கூட தெரியாதா? ஃப்ரிட்ஜ்ல இருந்துதா? அங்க பாருங்க, அங்க மாடு மேய்தா, அதுல இருந்து தான் நம்மளுக்கு பால் கிடைக்குது. ஓ அப்படியா? இவ்வளவு நாளா எனக்கு தெரியாம போச்சே.
இதுக்கே சாக்காகாத பேபி, இன்னும் உனக்கு காட்டுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது.
இப்போ நம்ம போற இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாவ், இந்த ஆட்டுக்குட்டி செம்ம கியூட்டா இருக்கு. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இது அப்படியே கொஞ்சிட்டு போல இருக்கு. மாமா மாமா. இந்த கோழி குஞ்சு எவ்வளவு கியூட்டா இருக்கு, நான் இத பிடிக்க போறேன். வேணாரியா, நீ தொட்டனா அது கொத்திரும். சரி வாங்க, அம்மா தேடுவாங்க, வீட்டுக்கு போலாம். எனக்கு வீட்டுக்கு போக மனசே வரல, இந்த கோழி குஞ்செல்லாம் விட்டுட்டு. சரி விடு, நாம நாளைக்கு வந்து பார்க்கலாம். ஆமா, என்ன இடக்கா இது? ரொம்ப டிஃபரெண்டா இருக்கு. இப்படி ஒரு இடத்த நான் எங்க வீட்ல பார்த்ததே இல்லையே.
இதுதான்ப்பா மச்சு. விளைஞ்ச தானியங்கள்லாம் இங்கே தான் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. இது கிராமத்தில் மட்டும்தான் இருக்கும், சிட்டிலெல்லாம் இது இருக்காது.
ஓ, ஸ்டோர் ரூம் மாதிரியா? Okay okay. ஏய் அக்கா, இங்க ஏதோ ஒரு புக் மாதிரி இருக்கு, இது என்னன்னு தெரியல.
எங்கே? நானும் பார்க்கல. எங்கே? எடுத்துகிட்டு வா பார்ப்போம்.
இது என்ன புக்குக்கா? மேஜிக் புக்குன்னு போட்டிருக்கு. டைம் டிராவல் பண்ணலாம்னு போட்டிருக்கு.
ஆமாப்பா, வா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் கொண்டு போய் காமிப்போம்.